வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் நடிகர் விஷால் நடித்த மற்றும் இயக்குனர் ஹரி இயக்கிய ரத்னம் திரைப்படம் குறித்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ரத்னம் திரைப்படம் குறித்து இந்த திக, திமுக, விசிக ஆதரவு ஊடகங்கள்லாம் பயங்கரமாக கதறு கதறுன்னு கதறிட்டு இருந்தாங்க. நான் அதை 2-3 நாளாக நான் அதை பெருசாக கவனிக்கவே இல்லை. அதை நேற்று சாயந்தரம்தான் ஒரு யூடியூபுக்கு தலைப்பு என்ன கொடுத்துருந்தாங்க, ஒரு வீடியோவில் என்ன தலைப்பு கொடுத்துருந்தாங்கன்னா, ஒரு யூடியூப்பில் உனக்கு பூணூல் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு விஷாலை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ தான் டக்குன்னு உஷாராகி அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, ரத்னம் படம் முழுக்க முழுக்க இயக்குனர் ஹரி வந்து வலதுசாரி சிந்தனையாளர்களுக்காக அந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. குறிப்பாக நீட் தேர்வுக்கு ஆதரவு மற்றும் ஒரு வைணவ ஐயங்கார் வந்து அடியாளாக இருக்கிற மாதிரி, அதாவது பிராமணர்கள் அப்படின்னாலே நம்ம தமிழ்நாட்டில் வந்து அவங்க பூணூலை அறுக்கிறது, அவங்க மேலே வந்து தாக்குதல் நடத்துறது, பிராமணர்கள் பொதுவாக வந்து மற்றவங்க கிட்ட வந்து அடி வாங்கிட்டு இருப்பாங்க, அவங்க ரொம்ப சாத்வீகமாக இருப்பாங்க, எதிர்த்து கெட்ட வார்த்தை பேச தெரியாது, எதிர்த்து அவங்களுக்கு வந்து அடி கொடுக்க தெரியாது. அதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு இந்த பிராமண எதிர்ப்பாளர்கள்லாம் பிராமணர்களை வந்து ஒடுக்குறாங்க இல்லையா, அது சம்பந்தமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வந்து அடியாள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நடிகர் விஷால் தான் அடியாளாக நடிச்சிருக்கிறாரு. இவர் ஒரு வைணவ ஐயங்கார் அப்படின்ற மாதிரி. பொதுவாகவே வைணவ ஐயங்கார் எப்படி இருப்பாங்கன்னா, கொஞ்சம் ஐயரோட கம்பேர் பண்ணும்போது ஐயங்கார் வந்து கொஞ்சம் மூர்க்கமாகவும் கொஞ்சம் வீரியமாகவும் இருப்பாங்க, அது உண்மைதான். ஆனால் இந்த படத்தில் ஒரு படி மேலே போயிட்டு பிராமணர்கள் ஒடுக்கப்படுறதை வந்து கண்டிக்கிற மாதிரியும், பிராமணர்கள் மீது வந்து தாக்குதல் நடத்தப்பட்டால் அதை எதிர்த்து அடி கொடுக்குற மாதிரி ஆயுதம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை தான் இயக்குனர் ஹரி வந்து சொல்லியிருக்கிறார். அதனால் சாமி அது போன்ற விறுவிறுப்பான திரைப்படங்களை கொடுத்த ஹரிக்கு வந்து என்ன ஆச்சு, இந்த திரைப்படத்தில் வந்து பிராமணர்களுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரியும் நீட்டு தேர்வுக்கு வந்து ஆதரவு கொடுக்குற மாதிரியும் டைரக்டர் ஹரி எடுத்ததுனால, நடிகர் விஷால் இந்த திரைப்படத்தில் நடித்ததுனால இனிமேல் அரசியல் எதிர்காலம் மற்றும் திரைப்படத்துறையில் வந்து விஷாலுக்கு இனிமேல் எதிர்காலம் கிடையாது. அதே போல் இயக்குனர் ஹரிக்கு வந்து இந்த படத்தோட திரைப்படத்துறையில் வந்து அவருடைய பொருளாதார வாழ்க்கையை வந்து முடிஞ்சிரும், அவருடைய சினிமா துறையும் வந்து அஸ்தமனம் ஆகிடும் அப்படின்ற மாதிரி இந்த திக, திமுக, விசிக, இடதுசாரி சிந்தனை உணர்வுள்ள இந்த யூடியூப் சேனல் வீடியோக்கள்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. நேற்று சாயந்தரம் இது என் கண்ணில் பட்டவொடனே நான் என்ன பண்ணேன்னா, அடிப்படையிலேயே நான் ஒரு வலதுசாரி சிந்தனையாளராக இருக்கிறதுனால என்னுடைய நண்பர்கள் அத்தனை பேருக்கும் வந்து தகவல் கொடுத்து, தயவு செய்து இந்த திரைப்படத்தை நாம் பார்த்தே ஆகணும், நீங்கள் எல்லாரும் இந்த படத்துக்கு போய் பார்த்து இயக்குனர் ஹரிக்கு வந்து ஒரு வருமானத்தை கொடுத்து அவரை ஊக்கப்படுத்தணும், பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்றதான் ரொம்ப முக்கியம்.
பிராமண சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா எதிர்த்து அடி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி முதன் முதல்ல வந்து பூனைக்கு மணி கட்டுற விஷயத்தை வந்து இயக்குனர் ஹரி பண்ணியிருக்கிறதுனால அவருக்கு நாம் வந்து ஆதரவு கொடுக்கணும். இந்த படத்தை, அதாவது பிராமணர்களுக்கு ஆதரவாகவும் நீட் தேர்வுக்கு ஆதரவாகவும் இயக்குனர் ஹரி வந்து இந்த படத்தை எடுத்ததுனால அவர் வந்து அதோடு அவருடைய சினிமா வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நடிகர் விஷாலோட சினிமா வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு பேச்சு வரக்கூடாது அப்படின்றதுக்காக என்னுடைய நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நான் வந்து ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிட்டேன். எல்லாரும் போய் படத்தை பார்த்து இயக்குனர் ஹரிக்கு வந்து ஒரு பொருளாதார உயர்வை வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தேன் நான். அது மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லாருக்கும் சினிமாவுக்கு போகிற பழக்கம் இருக்கும். ஆனால் என்னுடைய கேரக்டர் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. சின்ன வயசுலேருந்து எனக்கு சினிமா தேட்டருக்கு போகிற பழக்கமே கிடையாதுங்க. அப்படியே தப்பி தவறி என்னைக்காவது நான் வந்து தேட்டருக்கு போயிருக்கேன் அப்படின்னா அது ஏதாவது ஃப்ரீயாக டிக்கெட் கிடச்சிருக்கும், அதை பயன்படுத்தி போயிருப்பேனே தவிர எனக்கு வந்து இந்த சினிமாவுக்காக காசு செலவு பண்ணுறது அப்படின்றது எனக்கு கிடையாது. அதுக்காக நீங்கள் வந்து என்னை கஞ்ச பிசினாரி அல்லது வேறு எப்படி வேணாலும் நினச்சிக்கோங்க, அதெல்லாம் காரணம். சினிமாவுக்கு காசு செலவு பண்ணுறதுலாம் எனக்கு பிரச்சனை கிடையாதுங்க. எனக்கு என்ன அப்படின்னா அந்த தேட்டருக்கு போய் படம் பார்க்கறது, அப்புறம் அதுக்காக நேரத்தை செலவழிக்கிறது, இது வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே கிடையாது. சில நேரம் வந்து ஸ்கூலோ அல்லது காலேஜோ வந்து லீவு அப்படின்னா உடனே நான் நேராக எங்கே போயிடுவேன் அப்படின்னா லைப்ரரிக்கு போயிடுவேன். பொதுவாகவே தனிமையில் தான் இருக்கக்கூடிய ஒரு நபர் நான். சினிமா அதாவது புதுசாக படம் வந்துச்சு அப்படின்னா அந்த புது படங்களை உடனே உடனே போய் பார்க்கக்கூடிய சில பழக்க வழக்கங்கள்லாம் பல பேருக்கு இருக்குது நம்ம நாட்டில். எனக்கு அந்த மாதிரி ஒரு கேரக்டரே கிடையாது. அப்படிப்பட்ட உணர்வுள்ள நானே இந்த படத்துக்கு போயிட்டு ஆதரவு கொடுக்க போகிறேன். அதுவும் குடும்பத்தோடு போய் இந்த படத்தை பார்க்க போகிறேன். இந்த படத்தோட டிக்கெட் வந்து என்ன ரேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பிராமணர்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான காரணத்தினாலையும், அந்த நீட் எக்ஸாம் கூட விட்டுருங்க, நான் நீட் எக்ஸாம் கூட நான் பெருசாக எடுத்துக்கல, பிராமணர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிற ஒரே காரணத்தினாலையும் அவங்களுடைய அந்த தனி மனித உரிமை, அவங்களுடைய அந்த கலாச்சாரம், அந்த ஜாதிக்கு வந்து மரியாதையும், அந்த ஜாதிக்கு வந்து ஒரு பாதிப்பு, ஒரு தாக்குதல் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு உணர்வை வந்து இந்த படத்தில் வந்து ஏற்படுத்தி இருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால இயக்குனர் ஹரிக்கு வந்து பொருளாதார ரீதியாக அவர் வந்து நஷ்டத்தை சந்திச்சிடக்கூடாது, எல்லாரையும் போய் தேட்டருக்கு போய் படம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அறிவுரை சொன்ன நான் வந்து அதை கடைப்பிடிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக சத்தியமாக அந்த திரைப்படத்துக்கு நான் போவேன் அப்படிங்கிறத இந்த சேனலில் வந்து நான் ஒரு வாக்குறுதியாகவே கொடுக்குறேன். ஏன்னா மற்றவங்கெல்லாம் போய் படம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையெல்லாம் உசுப்பி விட்டுட்டு படம் பார்க்க சொன்ன நானே பார்க்காம இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் ஒரு 2-3 நாளில் கண்டிப்பாக நான் இந்த படத்தை போய் பார்த்துருவேன்.
இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் இயக்குனர் ஹரிக்கு முன்னாடி கடந்த காலங்களில் பிராமண சமூகத்தை வச்சு எப்படியெல்லாம் படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேதம் புதிது அப்படின்ற திரைப்படம் ரொம்ப அருமையான திரைப்படம் தான். நான் இல்லைன்னா மறுக்கவே இல்லை. நானே அந்த திரைப்படத்தை சின்ன குழந்தையிலேருந்து பார்த்து ரசிச்சிருக்கேன். இயக்குனர் பாரதி ராஜா தான் அந்த படத்தை எடுத்ததுன்னு நினைக்கிறேன். இந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிராமண சமூகத்தை வந்து ஒரு மாதிரி மூட நம்பிக்கை உள்ளவங்களாக காட்டியிருப்பாங்க. மூட நம்பிக்கையால் தான் சமூகத்தில் வந்து பிரச்சனை வரா மாதிரி அந்த படத்தில் வந்து கதையமைச்சிருப்பார் இயக்குனர் பாரதி ராஜா. அதே போல் அந்த திரைப்படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் சத்யராஜை பார்த்து ஒரு சின்ன வயசு பிராமண குழந்தை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு கேள்வி கேட்குற மாதிரி அந்த படத்தில் வந்து காட்சி அமைச்சிருப்பாங்க. உங்கள் பேருக்கு பின்னாடி எதுக்கு ஜாதி பேர் போட்டுக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்குற மாதிரி ஒரு ஒரு வசனம்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன வயசு பையன் வந்து கேள்வி கேட்பான், என் பேர் வந்து பாலுத்தேவர் அப்படின்ற மாதிரி சத்யராஜ் வந்து அந்த படத்தில் வந்து பேசியிருப்பார். அதில் அந்த சின்ன வயசு பையன் வந்து சத்யராஜுக்கு அறிவுரை சொல்வாப்புல. அதே போல் சத்யராஜ் வந்து பிராமணர்களை பார்த்து அவங்க விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த பொருட்கள் வந்து உழைக்கும் வர்க்கம் பண்ணது தானே, அதை மட்டும் நீங்கள் வாங்கிக்கிறீங்களே அப்படின்னும் போது அதுக்கு வந்து பிராமணர்கள் என்ன சொல்வாங்க அப்படின்னா, இல்லைங்க நாங்கள் வந்து அதை சமைக்கும்போது அதை வந்து என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து சமையல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற மாதிரி. இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பிராமணர்களை வந்து ஒரு மாதிரி கெட்டவங்க மாதிரி அந்த வேதம் புதிது திரைப்படத்தில் காமிச்சிருப்பாங்க. கடைசி காட்சியில் கூட நடிகர் சத்யராஜ் மீது வந்து பிராமண சமூகம் வந்து தாக்குதல் நடத்துகிற மாதிரி அந்த படத்தில் வந்து காட்சி அமைச்சிருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, எங்கேயாவது யாராவது பிராமண சமூகம் வந்து மற்ற சமூகத்தவர் மீது வந்து தாக்குதல் நடத்துகிற மாதிரி எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிராமண சமூகத்தினரை தான் மற்றவங்க வந்து தாக்குதல் நடத்துவாங்களே தவிர பிராமண சமூகத்தினர் வந்து யாரையுமே எதிர்த்து அடித்தது கிடையாது. அதே போல் வேதம் புதிதுக்கு அடுத்தது இன்னொரு திரைப்படம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அலைகள் ஓய்வதில்லை அப்படின்னு ஒரு திரைப்படம். இது வந்து நடிகர் கார்த்திக் மற்றும் நடிகை ராதா இந்த ரெண்டு பேரும் புதுமுகங்களாக இந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் அநேகமாக டைரக்டர் பாரதி ராஜா எடுத்ததுன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், டைரக்டர் பாரதி ராஜா எடுத்த படம் தான். அப்போ இதுலேருந்து எனக்கு என்ன புரியுது அப்படின்னா, டைரக்டர் பாரதி ராஜா எடுக்கக்கூடிய படம் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் பூணூல் போட்டுக்காதீங்க, பூணூல் உங்களுக்கு தேவையில்லை, பூணூலை அறுத்து எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி தான் அவருடைய படத்தில் வந்து அவர் வந்து காட்சிப்படுத்தியிருப்பார். படம் வந்து நல்லா தான் இருக்கும், அவருடைய திரைப்படங்கள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா பிராமண சமூகத்தை வந்து இயக்குனர் பாரதி ராஜா வந்து இழிவுபடுத்தியிருப்பார். அது நான் பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன் பல பல இடத்துல.
அதே நேரத்தில் பிராமண சமூகத்தை மையமாக வச்சு கதையை எடுத்து அவர் நிறைய பணம் சம்பாரிச்சிருக்கார். இதை வந்து இயக்குனர் பாரதி ராஜா மறுக்கக்கூடாது. அடுத்ததாக ஜென்டில்மேன், இந்த திரைப்படம் வந்து யார் எடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயக்குனர் சங்கர் எடுத்த படம். இந்த திரைப்படத்தில் வந்து நடிகர் அர்ஜுன் வந்து தன்னுடைய உடம்புல வந்து பூணூல் போட்டிருப்பார். இந்த ஜென்டில்மேனில் ஒரு ஒரு தடவையும் அந்த படத்தை பார்க்கும்போது நான் ரசிக்கக்கூடிய காட்சி எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நடிகர் அர்ஜுன் வந்து ரொம்ப சீரியஸாக சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து அவரோட பூணூலை வந்து அறுத்துருவான். பூணூலை அறுத்தவொடனே அவர் அதை பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி அவன் முகத்துலேயே ஓங்கி குத்துற மாதிரி ஒரு சீன் ஒன்று வச்சுருப்பார் டைரக்டர் சங்கர். அநேகமாக டைரக்டர் சங்கர் வந்து அடிப்படையில் அவர் பிராமண சமூகமாக என்னன்றது எனக்கு தெரியல, அவருடைய ஜாதி நான் இன்னும் பார்க்கல. ஆனால் அந்த திரைப்படத்தில் நான் ரொம்ப ரசிக்கக்கூடிய காட்சி வந்து ஜென்டில்மேன் திரைப்படத்தில் வந்து பூணூலை டச் பண்ண உடனே நடிகர் அர்ஜுன் வந்து முகத்தில் ஓங்கி குத்துற மாதிரி இருக்கிற காட்சி வந்து, அதாவது அந்த பூணூல் அப்படின்றது எனக்கு உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் அர்ஜுன் சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த கருத்தை வந்து டைரக்டர் சங்கர் வந்து நடிகர் அர்ஜுன் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறதா எனக்கு தோணுது. இதுவரைக்கும் எந்த ஒரு திரைப்படத்துலையும் பிராமணர்கள் வந்து அடியாளாக இருந்து அருவாளை தூக்கி சண்டை போட்ட மாதிரி எந்த திரைப்படத்துலையுமே நம்ம வந்து பார்த்ததே கிடையாது. அது வேதம் புதிது படத்தில் வந்து அதுவும் எப்படி பூணூல் போட்ட பிராமணர்கள் வந்து கத்தி கப்படெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சத்யராஜ் மேலே தாக்குதல் பண்ணி சத்யராஜை வந்து கொன்னுடுற மாதிரி ஒரு காட்சி வச்சுருப்பாங்க. அது உண்மையிலேயே என்னால் சத்தியமாக ஜீரணிக்கவே முடியல. அது வந்து கண்டனத்துக்குரிய ஒரு காட்சின்னு தான் நான் சொல்வேன். ஆனால் முதல் முறையாக பிராமண சமூகத்தில் அடியாளா இந்த ரத்னம் திரைப்படத்தில் நடிகர் விஷாலை வந்து விஷாலுக்கு வந்து கேரக்டர் இருக்குது. இவர் வந்து வைணவ ஐயங்கார் கேரக்டர் வந்து இவர் நடிச்சிருக்கிறாராம். இந்த திரைப்படத்தில் நடிகர் விஷால் வந்து என்ன சொல்வார் அப்படின்னா, அதாவது நடிகர் விஷால் மூலமாக இயக்குனர் ஹரி வந்து இந்த சமுதாயத்துக்கு என்ன சொல்கிறாரு, குறிப்பாக வைணவ ஐயங்கார் மற்றும் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு இயக்குனர் ஹரி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் பதிலுக்கு நீங்கள் திருப்பி அடிங்க, ஆயுதத்தை கையில் எடுங்க அப்படின்ற ஒரு கருத்தை வந்து இந்த படத்தில் வச்சிருக்காரு. அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த திரைப்படத்துக்கு நானும் ஆதரவு கொடுக்க போகிறேன், நீங்களும் ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல Vamanaa சார்பாக முக்கியமான கோரிக்கையாக வைக்கிறேன். திருப்பி திருப்பி சொல்கிறேன், தயவு செய்து பிராமணர்கள் தமிழ்நாட்டில் 3% தான் இருக்கீங்க. அதுலேயே வந்து ஐயர், ஐயங்கார், வைணவ ஐயங்கார்லேயே வந்து பார்த்திங்கன்னா வடகலை தென்கலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே வந்து பலவிதமான பிரிவுகள் இருக்குது. தயவு செய்து ஐயராக இருந்தாலும் சரி ஐயங்காராக இருந்தாலும் சரி, தயவு செய்து இந்த திரைப்படத்துக்கு போயிட்டு ஆதரவு கொடுத்து இயக்குனர் ஹரிக்கும் நடிகர் விஷாலுக்கும் வந்து ஒரு ஒரு ஊக்கத்தை கொடுக்கணும், இயக்குனர் ஹரிக்கு வந்து ஒரு வருமானத்தை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்றத ஒரு தாழ்மையான கோரிக்கையாக வைக்கிறேன். அதே போல் யாதவ சமூகத்தை சேர்ந்த எனக்கு இந்த படத்தின் மீது என்ன அக்கறை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அடிப்படையில் யாதவ சமூகத்தவருக்கும் வைணவ ஐயங்காருக்கும் இடையில வந்து ஒரு தொப்புள் கொடி உறவு இருக்குது. தொப்புள் கொடி உறவு இல்லவே இல்லை அப்படின்னா கூட நான் வந்து பிராமண சமூகத்துக்கு வந்து எப்போவுமே ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு பெண் தான் நான். வைணவ ஐயங்காருக்கும் யாதவ சமூகத்துக்கு எப்படி வந்து தொப்புள் கொடி உறவு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் திருமால் பெருமை அப்படின்னு சொல்லி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட படத்தை வந்து பார்த்துருப்பீங்க. இந்த திரைப்படத்தில் வந்து பலவிதமான ஆழ்வார்கள் கேரக்டரில் வந்து நடிகர் திலகம் வந்து நடிச்சிருப்பார். அதில் வந்து பெரிய ஆழ்வாராக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து நடிகை KR விஜயாவுக்கு வந்து, அதாவது ஆண்டாளுக்கு வந்து அப்பாவாக நடிச்சிருப்பார், பெரிய ஆழ்வாராக நடிச்சிருப்பார். அப்போ இந்த திரைப்படத்தில் நீங்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ரொம்ப ஒரு மாதிரி மென்மையாக, ஒரு மாதிரி அமைதியாக, அடக்கமாக நடிச்சிருப்பார், ரொம்ப பணிவாக நடிச்சிருப்பார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இடையர் சமூகத்தை சேர்ந்த ஸ்ரீரங்கத்து பெருமாளுக்கு மாமனாராக நடிப்பதால், திருப்பியும் சொல்கிறேன், இடையர் சமூகத்தை சேர்ந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளுக்கு மாமனாராக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பதால் பயபக்தியோடு விரதம் இருந்து இந்த படத்தில் வந்து சிவாஜி கணேசன் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையும் கூட. இந்த அக்டோபர் 1ஆம் தேதி அடையாறில் இருக்கக்கூடிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மணிமண்டபத்தில் ஒரு ஒரு ஃபோட்டோவாக நான் அப்படியே லைனாக பார்த்துட்டே வந்தேன். அப்படி பார்த்துட்டு வரும்போது இந்த திருமால் பெருமை படத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரியாழ்வார் கேரக்டரில் வந்து சிவாஜி கணேசன் நிற்கிறாரு. அந்த ஃபோட்டோவை நான் உத்து பார்த்தேன். அதில் வந்து நடிகர் திலகத்தோட கண்ணில் வந்து அப்படியே கண்ணீர் வந்து வெளிப்படுது. அதாவது பக்தி பரவசத்தில் அவரோட கண்ணில் வந்து கண்ணீர் வெளிப்படுது. ஒரு அடக்கம், ஒரு பணிவு இந்த காட்சியில் வந்து இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் நம்பலை அப்படின்னா அடையாறில் இருக்கக்கூடிய சிவாஜி கணேசனோட மணிமண்டபத்தில் அந்த பெரியாழ்வார் கேரக்டரில் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவை பாருங்கள். அவரோட கண்ணில் வந்து அந்த தண்ணீர் வந்து அப்படியே குளம் மாதிரி அப்படியே தேங்கி நிற்கும். அதே போல் தயவு செய்து உங்கள் எல்லாருக்கும் என்னோட பணிவான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இடதுசாரி சிந்தனையாளர்கள் இந்த படத்தை பற்றி தப்பு தப்பாக அவதூறு பரப்புகிறாங்க, இந்த படம் வந்து ஓடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட எண்ணத்தோட இந்த படத்தை பற்றி தவறான ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. படம் நிறைய ஒரே சண்டை காட்சிகளாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. படம் வந்து எப்படி வேணாலும் இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த படத்துக்கு நான் போகிறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். கண்டிப்பாக என்னுடைய நண்பர்களும் போவாங்க நான் நம்புகிறேன். நான் நடிகர் விஷால் வந்து ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்றனால ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த மற்றும் தெலுங்கு மொழி பேசக்கூடிய அனைத்து அனைத்து நண்பர்களும் இந்த படத்துக்கு போகணும். அதே போல் பிராமண சமூகத்துக்கு வந்து இயக்குனர் ஹரி வந்து ஆதரவு கொடுத்துருக்கிறதுனால ஐயர் ஐயங்கார் அப்படின்ற ஒரு வித்தியாசம் இல்லாமல் அனைத்து பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்களும் இந்த படத்துக்கு போகணும். அதே போல் இயக்குனர் ஹரி வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். நாடார் சமூகத்தை சேர்ந்த நபராக இருந்தாலும் ரொம்ப பெருந்தன்மையாக பிராமண சமூகத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்த படத்தை எடுத்திருக்கிறதுனால இயக்குனர் ஹரிக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்களும் இந்த படத்துக்கு போகணும் அப்படின்ற கோரிக்கையோடு இந்த காணொலி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.